Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்க. நம்முடைய வீடுகளில் நம்ம நிறைய செடிகளை தோட்டங்களை வளர்க்கறது உண்டு. நம்ம ஒரு செடி வாங்குகிறோம், ஒரு மரம் வாங்குகிறோம் என்றால் எதற்காக வாங்குகிறோம்? அது நல்ல கனி கொடுக்கும், அழகாக பூ பூத்து இருக்கும் என்பதற்காக தானே நம்ம ஒரு செடியோ ஒரு மரத்தையோ தேர்ந்தெடுத்து வாங்குகிறோம். அது ரொம்ப நாட்கள் ஆகியும் கனி கொடுக்கவில்லை என்றால் இது இடத்தை அடைத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி அந்த மரத்தை தூக்கி போடுகிறோம், வெட்டி போடுகிறோம். அப்படிதாங்க கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. நாம் அவரில் நிலைத்திருக்கும்படிக்கும் நாம் அவருக்கு மிகுந்த கனிகளை கொடுக்கும்படிக்கும் தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆனா ஒரு சிலர் நம்ம கனி கொடுக்கிறோம், ஆனா எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கிறோம்? ஒரு சில மரங்கள் கனி கொடுக்கிறது, ஒரு சில மரங்கள் கனி கொடுப்பதில்லை. ஒரு வருடம் கொடுத்தால் ஒரு வருடம் கொடுப்பதில்லை. இப்படியாக தான் போய்கொண்டிருக்கிறது. கர்த்தர் நம்மளை குறித்து எவ்வளவு வேதனைப்படுகிறார், அவருடைய ஆதங்கத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறார் என்பதை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஏசாயா ஐந்தாம் அதிகாரத்துல ஆஹ் நான் வாசிக்கிறேன். நான் குறிப்பிட்ட வசனங்களை உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். வீடுகளில் இருக்கும்போது இதை நீங்கள் முழுவதுமாக வாசித்து பார்க்கும் பொழுது அது நல்லாவே தெளிவாகவே உங்களுக்கு புரியும். அப்பொழுது நான் இதை நான் வாசிக்கிறது ஐந்து ஒன்னுலேருந்து ரெண்டு வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கு ஏற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு. அவர் அதை வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதில் நற்குல திராட்சை செடிகளை நட்டு அது நடுவில் ஒரு கோபுரத்தை உண்டு பண்ணி அதன் ஆலையையும் உண்டு பண்ணி ஒரு நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. இந்த வசனம் நீங்க வாசிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்து ஒரு செடியோ ஒரு மரத்தையோ வைத்து அது நமக்கு நல்ல கனியை கொடுக்கணும். ஒரு கனி பழுத்திருக்குன்னா அதை ஆசையா போய் பறிச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது முதல் கனி எவ்வளோ நல்லா பழுத்திருக்கு, கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஆசையா பறிச்சு அதை நம்ம சாப்பிடும்போது அது கசப்பா இருந்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்படிதாங்க நம்ம கொடுக்கிற கனியும் கர்த்தருக்கு மிகவும் கசப்பானதாக தான் காணப்படுகிறது. அப்படிதாங்க நாம கொடுக்கிற கனியும் கர்த்தருக்கு மிகவும் கசப்பானதாக தான் காணப்படுகிறது. அவர் எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. ஆனா நம்ம நம்மளை எப்படி அவர் பாதுகாக்கிறாரா, நம்மளுடைய திராட்சை செடியா ஒரு ஒரு கனி கொடுக்கிற மரமா நம்மளை ஒரு இடத்துல தோட்டத்துல கொண்டு வந்து நம்மளை நட்டு வைக்கிறாரு. எதற்காக? நம்ம கனி கொடுக்கும்படிக்காக. நம்ம சுத்தி, நம்ம வீட்டை சுத்தி, நம்ம குடும்பத்தை சுத்தி, பிள்ளைகளை சுத்தி ஆஹ் நம்ம வேலி அடைக்கிறாரு.
கற்களை, அதுக்குள்ள இருக்கிற கற்களை எல்லாம் பொறுக்கிறதுன்னா என்ன, நம்மக்கிட்ட இருக்கிறதான சகல மேடு பள்ளங்கள், அதாவது வந்து கற் கல் போன்ற இருதயங்களை எடுத்து போட்ட சதையான இருதயத்தை பொறுத்து அவருக்கு பிரியமாய் இருக்க அந்த இடம். அப்பொழுதுதான் நல்ல பண்படுத்தப்பட்ட இடமா இருக்கும், வேர்களும் நன்றாக பாயும், கனி கொடுக்கும் என்பதற்காக தான் கற்களை பொறுக்கிறார். நம்ம குடும்பத்துல இருக்கிற சில தேவையில்லாத ஆஹ் கல் போன்ற பிரச்சனைகள் நம்ம குடும்பத்துல இருந்து எடுத்து போடுகிறார். நம்ம குடும்பத்தை விட்டு எடுத்து போடுகிறார், நம்ம நல்ல கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அது மாத்திரமல்ல, கோபுரத்தை கட்டி ஆலய உண்டு பண்றார். எதற்காக? அந்த திராட்சை செடியிலிருந்து ரசத்தை எடுக்கலாம், அது பானத்தை பருகலாம் என்பதற்காக வைக்கிறார். ஆனா ஆசை ஆசையா போய் நிறைய கொத்து கொத்தா திராட்சை காய்ச்சிருக்கு. அதை பறிச்சு நம்ம சாப்பிடும் போது அது கசப்பா இருந்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றுமே செய்ய முடியாது. கசப்புனா வாயிலே வைக்க முடியாது, கீழே தான் தூக்கி போடுவோம் இல்லையா? ஆண்டவர் நம்மளை நம்மளை ஒரு தெரிந்து கொண்டு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பாவங்களையும் மன்னித்து மேடு பள்ளங்களாய் இருக்கிறதான சகல விதமான தேவையில்லாத எண்ணங்களை நம்மளை விட்டு நீக்கி போட்டு நம்மளை பரிசுத்தப்படுத்தி நல்ல கிளை நறுக்கி களை பொறுக்கி நம்மளை சுத்தப்படுத்தி நம்ம கனி கொடுக்கும் படிக்காக தான் நம்மளை தெரிந்து கொள்கிறார். நாமோ என்ன பண்றோமா? கசப்பான கனிகளை கர்த்தருக்கு என்று கொடுக்கிறோமா? இதுல இன்னும் நல்லா பாருங்க, அந்த இன்னொன்னு இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் ஐந்தாவது வசனத்துல, இப்போதும் நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன், அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும், அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போம். ஐந்தாவது வசனத்துல இப்படி சொல்றார். நாலாவது வசனத்துல பாருங்க, நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை இனி அதற்கு செய்யலாம், அது நல்ல திராட்சை பழங்களை தருமென்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்தது என்ன? நான் காத்துட்டு இருந்தேன், உங்களுக்காக காத்துட்டு இருந்தேன், நீங்க எனக்கு கனி கொடுப்புங்கன்னு காத்துட்டு இருந்தேன். ஆனா நீங்க கசப்பான பழங்களை தந்துட்டீங்க. அதனால நான் என்ன பண்ணேன், நான் எதுக்காக உங்களை பாதுகாக்கணும், உங்களை விட்டு நான் என்ன பண்ணுவேன், வேலியை எடுத்து போடுவேன். அப்ப வேலியை எடுத்துட்டா மாடு வரும், ஆடு வரும், எல்லாமே உள்ள வந்து என்ன பண்ணும், அந்த மேய்ந்து போடப்படும், மொட்டை அடிக்கப்படும், அங்க ஒன்றுமே இல்லாம போகும். நம்ம குடும்பத்துல பஞ்சம், சாபம், பாவங்கள், பலவிதமான உபத்திரவங்கள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? கனி கொடுக்காம அப்படியே இருக்கிற மந்த நிலைமையில இருக்கிற நிலைமைகள் தான். ஒரு நாள் வெட்டுண்டு நம்ம அக்கினியில எரியப்படுவோம். எனவே தேவ பிள்ளைகளே, கனி கொடுக்கும்படிக்கு இன்று முதல் நீங்க பிரயாசப்படுங்கள். யோசித்து பாருங்கள், கர்த்தர் என்னை எப்படியாய் தெரிந்து கொண்டார், நான் அப்படியா இருக்கிறேனா என்று யோசித்து பாருங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அநேகர் அப்பா தான் கனி கொடுக்கிறோமா இல்லையா, எதற்காக வாழுகிறோம் என்றே தெரியாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களை கண்ணோக்கி பாரும், அவர்களோடு நீர் பேசும், கனி கொடுக்கும்படி கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.